இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலத்தின் முதல் ஞாயிறில் நாம் அடியெடுத்து வைக்கின்றோம். இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற மைய சிந்தனையானது தயாரிப்பின் மறுபெயர் சோதனை. தயாரிப்பின் மறுபெயர் சோதனை. ஆம், எந்த ஒரு காரியத்தையும் செய்ய தகுதி தேர்வு உண்டு என்பதை நாம் அறிவோம். அந்த காலத்தில் சிறு பிள்ளைகளை விட்டு வைத்தார்கள். இன்று கிண்டர் கார்டனிலிருந்து கல்லூரி வரையிலும் எல்லா நிலைகளிலும் ஒரு பிள்ளையை பள்ளியிலோ கல்லூரியிலே சேர்க்க அவர்களுக்கு தகுதி தேர்வு வைக்கப்படுவதை நாம் பார்க்கலாம். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவருடைய மகன் இராணுவத்தில் சேர்வதற்கு ஆசைப்பட்டார். அதற்காக அவர் விண்ணப்பம் செய்திருந்தார். இராணுவத்தில் சேர்வதற்காக தகுதி தேர்வு வைப்பார்கள். அவருக்கு அதற்கான அழைப்பு வந்திருந்தது. அதிகாலை ஆறு மணிக்கு தொடங்கும் என்று கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்காக பல கிலோமீட்டர் பயணம் செய்து முதல் நாளே வந்து அதிகாலையில் அந்த தேர்வுக்காக சென்றார்கள். அங்கே ஏராளமான பேர் அதற்காக வந்திருந்தார்களாம். அந்த இளைஞனுக்கு தொடக்கமே அதிர்ச்சியாக இருந்தது. என்னவென்றால், அவர்கள் உள்ளே போன போது அங்கே இருந்த இளைஞர்கள் ஒவ்வொருவருமே வெறும் உள்ளாடையோடு நின்று கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, அதனைத் தொடர்ந்து பல சோதனைகள், கடினமான சோதனைகள், பல கட்ட சோதனைகள், பல பேர் பாதியிலே போய்விட்டார்கள். இன்னும் சிலர் முதல் சோதனையிலேயே தோல்வி, கடைசி தேர்விலே தோல்வி என்று இப்படியாக வெளியேறியவர்கள் பலர் பலர். இவ்வளவு உடல் தகுதி பார்த்து வெற்றி பெற்றவர்கள் அதற்கு மேல் அவர்களுக்கு எழுத்து தேர்வு என்று பல கட்ட சோதனைகள். பத்தாயிரம் பேர் தொடக்கத்தில் இருந்தவர்கள் இறுதியாய் வெற்றி பெறுகின்றவர்கள் ஐநூறு பேரோ அல்லது அதற்கு குறைவாகவோ அதிகமாகவோ. இந்த வேலையை செய்வதற்கு இவர் தகுதியானவரா, இதில் வருகின்ற சவால்களை சமாளிப்பாரா என்று சோதித்துத்தான் தேர்வு செய்யப்படுகின்றார்கள். எனவேதான் இன்றும் நமது நாட்டின் எல்லையில் பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு அவர்கள் நம்மை காக்கிறார்கள் என்றால் அவர்கள் மேற்கொண்ட இந்த தகுதி தேர்வுகள்தான். இது போன்ற தேர்வுகள் இராணுவம், காவல்துறை மட்டுமல்ல, அனைத்து துறைகளுக்கும் வந்துவிட்டது. அரசியல் துறை மட்டும் இதற்கு விதிவிலக்காக இருக்கிறது.
இன்று ஒவ்வொரு துறையிலும் இது வந்துவிட்டது என்பதை அறிவோம். வேலைக்கு மட்டுமா தகுதி தேர்வு? இல்லை. இன்று அந்த வேலைக்குரிய படிப்பை படிப்பதற்கு கூட தகுதி தேர்வு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. மருத்துவ படிப்பிற்கு தகுதி தேர்வு, பொறியியல் படிப்பிற்கு தகுதி தேர்வு, வழக்குரைஞர் படிப்பிற்கு தகுதி தேர்வு, ஆசிரியர் பணிக்கு தகுதி தேர்வு, பேராசிரியர் பணிக்கு தகுதி தேர்வு, இப்படியாக அவர்கள் அதற்கென்று பல வருடங்கள் படித்திருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கம் தகுதி தேர்வு கொண்டு வந்திருக்கிறது. இந்த தகுதி தேர்வு முன்பு சொன்னது போல மழலையர் பள்ளியில் சேர்க்கக்கூட தகுதி தேர்வு என்பதுதான் சிரிப்பாகவும் வேதனையாகவும் இருக்கின்ற ஒன்று. திருவள்ளுவர் எழுதிய குறளிலே ஐநூற்றி பதினேழாவது குறள் அரசியல் என்ற பகுதியில் இவ்வாறு பார்க்கிறோம். எதனை எதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்பான் ஐயன் திருவள்ளுவன். அதாவது இந்த செயலை இந்த கருவியால் இவன் செய்து முடிப்பான் என்று ஆராய்ந்து பார்த்த பிறகு அந்த செயலை செய்ய அவனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதே அதன் அர்த்தமாகும். ஆனால் எதற்கு அதிகம் தகுதி தேவையோ அதற்கு தகுதி தேர்வு இல்லை என்பதுதான் வேதனையே. எதற்காக நாம் இவ்வளவு விலாவாரியாக பல்வேறு தகுதி தேர்வை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்? இந்த தவக்காலம் என்பது ஆண்டவரின் பாடுகள், சிலுவை, இறப்பு மற்றும் உயிர்ப்பில் பங்கெடுப்பதற்காக நம்மையே தயாரிக்கின்ற காலமாகும். எனவேதான் ஆண்டவர் தன்னை பின்பற்ற விரும்பியவர்களை பார்த்து கூறுகின்றார், என்னை பின்பற்ற விரும்புகிறவன் எவனும் தன்னை மறுத்து தன் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்ற வேண்டும் என்று கூறுவார். இது தன் சீடர்களுக்கான தகுதி தேர்வு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட கடவுளுக்கும் தகுதி தேர்வு வைக்கப்பட்டது என்பதுதான் இன்றைய வாசகம். கடவுள் மனித நிலையில் இந்த மானுடத்தை மீட்க வந்த வேளையில் அவரது மீட்பு திட்டத்தில் அவர் பல போராட்டங்களை சந்திக்க வேண்டி வந்தது. பல இடையூறுகளை அவர் சந்தித்தார். அதற்காக அவர் தன்னையே தயாரித்து அதனை எதிர்கொள்ளவே வானகத் தந்தையை இந்த சோதனையை இயேசுவுக்கு வைக்கின்றார். இறைவன் தந்தை கேள்விகளை அல்லது சோதனையை தயாரிக்கின்றார். ஆவியாம் கடவுள் மேற்பார்வையாளர் என்று கூட கூறலாம். இயேசு கிறிஸ்து அதனை எதிர்கொண்டவர். தேர்வு நேரம் நாற்பது இரவும் பகலும். கேள்விகள் சாத்தானின் சோதனைகள். அந்த நாற்பது நாட்களும் உண்ணாமலும் குடிக்காமலும் இருந்தார். அதே நேரம் காட்டு விலங்குகள் மத்தியில் இருந்தார் என்கிறது வாசகம். இது எவ்வளவு ஆபத்து நிறைந்த நிலை! விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்து, சாத்தானின் சோதனையிலிருந்து தன்னை பாதுகாத்து வெளிவர வேண்டும்.
மார்க்க நற்செய்தியாளர் இயேசுவின் இந்த சோதனை பகுதியை இரண்டே வரிகளில் முடிக்கின்றார். அந்த பகுதியின் இறுதியில் வானதூதர் அவருக்கு பணிவிடை புரிந்தார் என்று பார்க்கிறோம். எப்போது பணிவிடை புரிந்தார்? சோதனை காலத்திலா? இல்லை, இல்லை அன்பிற்குரியவர்களே. மத்தேயு நற்செய்தி கூறுகின்றது, அலகை அவரை விட்டு அகன்றது, உடனே வானதூதர் வந்து அவருக்கு பணிவிடை செய்தனர் என்று லூக்கா மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே பார்க்கலாம். இந்த சோதனையில் அவர் வெற்றி பெற்றதனால் தான் அவரால் தனது இலக்கை நோக்கி பயணித்து வெற்றி பெற முடிந்தது. அந்த நாற்பது நாளில் அவர் பெற்ற அனுபவம்தான் அவர் தன் பாடுகளை துணிவோடு எதிர்கொள்ள ஆற்றலும் தைரியமும் கொடுத்தது என்றால் மிகையாகாது அன்பிற்குரியவர்களே. அந்த தைரியம்தான் திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்டார் என்ற செய்தியை கேட்டதும் அன்றிலிருந்து தன் பணியை செய்ய தொடங்குகின்றார். அவர் கொடுத்த செய்தி என்பது பிறருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அல்ல. காலம் நிறைவேறிவிட்டது, இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது, மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். மனம் மாறும் நேரம் வந்துவிட்டது. உனது தவறான வழியிலிருந்து நேரான சரியான பாதைக்கு திரும்பி வர வேண்டும் என்று எச்சரிக்கின்றார் இயேசு. இது திருந்தி அல்லது தவறான பாதையிலிருந்து திரும்பி வர விரும்புகின்றவர்களுக்கு நற்செய்தி. ஆனால் மனம் மாற விரும்பாமல் தங்கள் மனம் போன வாழ்க்கை வாழ விரும்புகின்றவர்களுக்கோ இது பிடிக்காத செய்தி என்பதுதான் உண்மை. இதுதான் இயேசுவின் வாழ்க்கையில் பாடுகளை ஏற்க வைத்தது. இந்த பாடுகளை ஏற்பதற்கான முன் தயாரிப்புத்தான் இந்த நாற்பது நாட்கள் நோன்பு. அன்பிற்குரியவர்களே, இதுவும் கூட ஒரு விதமான திருமுழுக்குத்தான். நற்செய்தியாளர் லூக்கா கூறுவார், அதிகாரம் பனிரெண்டு ஐம்பதாவது வசனத்திலே, நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு, அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கின்றேன். இது அவருடைய பாடுகள்தான். அதனை வெற்றிகரமாக நடத்தவே இந்த பயிற்சி காலமே அவருக்காக கொடுக்கப்பட்டது. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவன் நோவாவோடு இன்னும் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்ளுகின்றார். விவிலியத்தின்படி இது இரண்டாவது உடன்படிக்கை என்கிறார்கள். இறைவன் ஆதாம் ஏவாளை படைத்து அவர்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். அதாவது, இங்கே உள்ள ஒரு மரத்தின் கனியை மட்டும் உண்ணக்கூடாது, அப்படி உண்டால் நீங்கள் சாவீர்கள் என்ற உடன்படிக்கையை அவர் ஏற்படுத்தினார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் அந்த உடன்படிக்கையை முறித்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் பாவம் செய்தார்கள், பாவத்தை கட்டிக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அன்றிலிருந்து தொடங்கிய பாவம் தலைமுறை தலைமுறையாக வந்து பெருகியது. அப்போதுதான் இறைவன் உலகை அழிக்க நினைக்கிறார்.
அப்போது அங்கே இருந்த மக்களில் நோவா குடும்பத்தார் மட்டும் இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்ததால் அவர் குடும்பத்தையும் எல்லா உயிரினங்களில் சில ஜோடிகளையும் காப்பாற்றி புதிய உலகம் படைக்க விரும்புகின்றார் என்கிறார் அந்நூலின் ஆசிரியர். இதனை ஒரு திருமுழுக்கு என்கிறார்கள். அதாவது திருமுழுக்கு பாவத்தை அழித்து அம்மனிதனை கடவுளோடு சேர்ப்பது போல வெள்ளப்பெருக்கினால் கடவுளை விட்டு விலகி போனவர்களை அழித்து மனம் வருந்தி கடவுளுக்கு உகந்த வழியில் வாழ்ந்தவர்கள் மூலமாக புதிய சமுதாயத்தை உருவாக்குகின்றார் இறைவன். என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும் உடன்படிக்கையை கடவுள் ஏற்படுத்துகின்றார். இது உங்கள் பாவத்தின் பொருட்டு ஒரே முறையாக இறந்தார் இயேசு. அவர் உங்களை கடவுளிடம் கொண்டு சேர்க்கவே இறந்தார். நீதியுள்ள அவர் நீதியற்ற நமக்காக இறந்தார் என்கிறது என்ற இரண்டாவது வாசகம். பேதுரு இன்றைய முதல் வாசக பின்னணியை மேற்கோள் காட்டி, அவர்கள் பெருவெள்ளத்தின் போது பெட்டகம் மூலமாக தண்ணீரின் வழியாக காப்பாற்றப்பட்டார்களோ, அதுபோல நாம் நம்முடைய காலத்தில் பாவம் செய்து கடவுளை விட்டு பிரிந்து வாழும்போது திருமுழுக்கு மூலமாக நம்மை மீட்கிறார் இறைவன் என்று கூறுகின்றார். பேதுரு கூறுகின்றார், மேலும் அந்த தண்ணீர் திருமுழுக்கிற்கு அடையாளம். இந்த திருமுழுக்கு உடலின் அழுக்கை போக்க அல்ல, மாறாக குற்றமற்ற மனச்சான்றுடன் கடவுளுக்கு தரும் வாக்குறுதியாகும் என்கிறார். இந்த திருமுழுக்கினால் நாம் கடவுளின் பிள்ளைகளாகின்றோம். எனவே பிள்ளைகளுக்குரிய உரிமையுடன் இறை தந்தைக்கு உரிய பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். ஆக தவக்காலம் என்பது நமது திருமுழுக்கை நினைவில் கொண்டு அவருக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழுகின்றோமா என்று சுய பரிசோதனை செய்யும் காலம் என்று கூட கூறலாம். திருமுழுக்கு என்பது நம் வாழ்வில் பாவத்தை மட்டும் போக்குவது கிடையாது, மாறாக கிறிஸ்துவுக்குள் புது பிறப்பை நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கின்றது. எதற்காக திருமுழுக்கு பெற்றவுடனே சோதனை வர வேண்டும் என்ற கேள்வி பல பேரிடம் எழலாம். நாம் திருமுழுக்கு பெற்ற பிறகு பல சோதனைகளுக்கு ஆளாகி பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். ஆனாலும் நாம் விழுந்து கிடக்காமல் எழுந்து நடக்க வேண்டும். காரணம், இரக்கமிகுந்த கடவுள் நம் அருகில் இருக்கின்றார். அவரும் சோதனைக்கு உட்பட்டார் மனித நிலையில், ஆனால் பாவத்தில் மட்டும் அவர் விழவில்லை. நாமும் பாவத்தில் விழாமல் நேர்மையோடு கடவுளுக்கு உகந்த வழியில் வாழ வேண்டும் என்று கூறுகின்ற பேதுரு எபிரேய ஆசிரியரின் கூற்றை மேற்கோள் காட்டுகின்றார்.
நம் தலைமை குரு நம்முடைய வலுவின்மையைக் கண்டு இரக்கம் காட்ட இயலாதவர் அல்ல. எல்லா வகையிலும் நம்மைப் போல சோதிக்கப்பட்டவர், எனினும் பாவம் செய்யாதவர். எனவே நாம் இறைவனை துணிவுடன் அணுகிச் செல்வோம் என்கிறார் எபிரேய நூலின் ஆசிரியர், அதிகாரம் நான்கு வசனம் பதினைந்து பதினைந்திலே. இந்த தவக்காலத்தில் நம்மை நாமே புதுப்பித்துக் கொண்டு பாவ வழியை விட்டு நேரிய வழியில் நடக்க சில தவ முயற்சிகளை, குறிப்பாக நோன்பு, ஜெபம் போன்றவற்றில் அதிகம் ஈடுபட வேண்டும் என்ற செய்தியை நாம் பார்க்கலாம். பாவங்களை விட முயல வேண்டும். இறைவனை அர்ப்பண உணர்வோடு பற்றி கொள்ள வேண்டும். தனிப்பட்ட அளவில் நேரம் ஒதுக்கி ஜெபிக்க வேண்டும். நம் குடும்ப உறவுகளை மேம்படுத்திக் கொள்ள முன்வர வேண்டும். இந்த தவக்காலத்தில் கொடுக்கப்பட்ட நேரத்தை பயன்படுத்தி ஆன்மீகத்திலும் கிறிஸ்தவத்திலும் முதிர்ச்சி பெறவும் நாம் முயல வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த தவக்காலத்தில் நமக்குள்ளும் நம்மை சுற்றியும் உள்ள தீமைகளை எதிர்த்து போராடி வெற்றி பெற கொடுக்கப்பட்ட காலமாக பயன்படுத்தி, சரியாக பயன்படுத்தி நாம் ஒவ்வொருவரும் கடவுளோடு இணைய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது இன்றைய வாசகங்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் எப்பேற்பட்ட தவக்காலத்தை தவக்காலத்தில் நுழைந்திருக்கிறோம். நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். கடவுள் காட்டிய வழியில் நாம் வாழ வேண்டும். நாம் தூயவர்களாக முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் கடவுளுடைய அடிச்சுவற்றை நாம் முழுமையாக பின்பற்ற முடியும். நம்ம நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளை எதிர்கொள்ள, வெற்றி கொள்ள நம்மை நாமே தயாரிக்க வேண்டும். எந்த தயாரிப்பும் இல்லாமல் எதிலும் வெற்றி பெற முடியாதோ, அதுபோல ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு வாழ்வதற்கும் நம் வாழ்க்கையில் பல சோதனைகள், தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவைகளை உடைத்தெறிந்து அவைகள் அவைகளை நாம் தூக்கி எறிந்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே முழுமையாக தயாரிக்க வேண்டும். அப்போதுதான் வருகின்ற சோதனைகளை எளிதாக வெற்றி பெற முடியும். எனவே சோதனைகளை கண்டு துவண்டு விட வேண்டாம். சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் முயற்சி எடுப்போம். சோதனைகளை தாங்கி கடந்து வெற்றி பெற்ற இயேசு நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு அவருக்கு உரிய பிள்ளைகளாக, சாதனையின் பிள்ளைகளாக வாழ முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்தை இறைவன் நமக்கு தர நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.